வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறிவாற்றல் கவலையினால் வீணாகி போகும், அதையடுத்து உடல் நலமும் குன்றி போகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கவலை என்பது உள்ளத்தின் கொடிய நோயாம், கணக்கு தவறாய் என்ன மாற்றலாம், கவலை வாழ்க்கையிலே சிக்கல் கண்டு கலங்கி மனம் திகைப்படையும் நிலையாகும், கவலை உடல்நலம் உள்ள நலம் கெடுக்கும், கண்முதலாய் பொறி ஐந்தின் வளை வளம் கெடுக்கும், கவலையை முயற்சி சிந்தனை இவற்றால் கடமையினை தேர்ந்தாற்றி வெற்றி கொள்வோம் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்பு கேட்டபடி அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு எப்போது மன கவலையுற்று இடைப இடர்படுவார் இதை உணரார் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி என்னத்தை ஆராய்ச்சி செய்ய சொல்றாங்க? சினம் தவிர்க்கணுங்கிறாங்க, ஆசை சீரமைக்கணுங்கிறாங்க, கவலையை ஒழித்து தான் வாழணும் என்று சொல்லி சொல்றாங்க. கவலை என்பது கா கூட்டல் வலை, கற்பனை வலை, கவலை. ஒரு உதாரணம், எண்ணெய் சட்டியில எண்ணெயை காய வைக்கிறாங்க, அதை கவனிக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த எண்ணெய் தீஞ்சு போய் அந்த சட்டியையும் கெடுத்துடும். அதோடு இல்லாம அந்த அறை முழுவதும் அந்த துர்வாடை என்பது போகவே போகாது. அவ்வளவு சிரமப்படுவோம். முற்காலத்துல எல்லாம் இப்போ பம்ப் செட் வந்துருச்சு தண்ணீர் இறைப்பதற்கு. அப்போ கவலை ஏற்றம் என்ற ஒரு ஏற்றம் இருந்தது. அந்த கவலை ஏற்றம் என்ன என்னன்னு சொல்லி சொன்னா, மாடுகளை வச்சு அந்த மாட்டினுடைய இறந்த மாட்டினுடைய அந்த தோல் மூலமாக செய்யப்பட்ட அந்த பெரிய பரிய கொண்டு தண்ணீர் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை அந்த கவலை ஏற்றத்தின் மூலமாக இறைத்து விவசாய நிலங்களுக்கு நீர் பாய்ச்சுவாங்க. காலையில நாலு மணில இருந்து ஒரு ஆறு மணி வரையிலும், மாலையில அதே போல நாலுல இருந்து ஆறு மணி வரையிலும், அந்த ரெண்டு ரெண்டு நாலு மணி நேரம் தான் தண்ணீர் இறைப்பாங்க. பத்து மணி நேரம் ஊறி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் இரண்டே மணி நேரத்துல அதுல இருக்கக்கூடிய அவ்வளவு தண்ணீரையும் இறைத்து விவசாய நிலத்துக்கு பாய்ச்சிருவாங்க. கேணி பார்த்தீங்கன்னா காலியான கேணி மாதிரி இருக்கும். அப்புறம் திரும்ப ஊற ஆரம்பிக்கும். அப்போ இந்த ஏற்றத்திற்கு பேரு கவலை ஏற்றம். பொதுவா மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கவலைகள் நாலு விதமான கவலைகள் என்று சொல்லுவாங்க சாமிஜி. அனுபவித்து தீர்க்க வேண்டியது, தள்ளி போட வேண்டியது, அலட்சியப்படுத்த வேண்டியது, உடனடியாக தீர்க்க வேண்டியது. நாம நமக்கு வரக்கூடிய கவலைகளை அனுபவித்து தீர்க்க வேண்டிய கவலைகள் என்ன என்று பார்த்தா, குடும்பத்துல ஒரு திடீர் மரணம் ஏற்பட்டுடும். அதையே நினைத்து கொண்டிருந்தா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல விவசாய எல்லாம் இருக்காங்க, ஒரு புயல் வெள்ளம் வருது, அப்போ அதன் மூலமாக ஒரு பாதிப்பு ஏற்படுது. அந்த பாதிப்பை நாம அனுபவித்து தான் தீர்த்தாகணும். வேற எந்த வகையிலையும் அலட்சியப்படுத்தியோ தள்ளி போட்டோ உடனடியாக தீர்க்கவோ முடியாத நாம இதை உணரணும். அடுத்ததாக தள்ளி போட வேண்டிய கவலை. ஒரு பையன் நல்லா படிக்கிறான், உத்தியோகம் அவனுக்கு அமையல, வயது வந்த பெண்கள் நம்ம வீட்டுல இருக்காங்க, திருமணம் அமையல. அப்ப அதற்காக நாம கவலைப்பட்டு எதுவும் ஆக போறதில்ல. அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு வாழ்த்து காப்பு கொடுத்து கொண்டு நாம வாழ்வதுதான் சிறப்பு. அலட்சியப்படுத்த வேண்டியது. நம்மள ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கேலி கிண்டல் பேசிட்டே இருப்பாங்க. நம்ம குட்டையா இருந்தோம்னா குட்டை குட்டையம் போறான் குட்டையம் போறாம்பாங்க. நம்ம வளர்ந்தவனா இருந்தோம்னா நெட்டையம் போறான் நெட்டையம் போறாம்பாங்க. இது போலெல்லாம் பெரியவங்க வீட்டுல இருப்பாங்க, வயசானவங்க. அவங்க ஏதாவது நமக்கு சு அறிவுரைகள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க அவ்வப்போது. இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு நாம கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. அலட்சியப்படுத்தி வாழ பழகிக்கணும். உடனடியாக தீர்க்க வேண்டியது. நமக்கு ஒரு கடன் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அது நாம எவ்வளவு விரைவா எந்த வகையில தீர்க்கணுங்கிறத நாம முடிவு பண்ணி அந்த கடனை தீர்த்தரணும். ஒரு குடும்பம், பெரிய குடும்பம், அந்த குடும்பத்துல நாலு குழந்தைகள் ஐந்து குழந்தைகள் இருக்கு. அந்த பையன்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அந்த குடும்பத்துல அவ்வப்போது சண்டைகள் உருவாகி கொண்டே இருக்கு. அப்போது பாக பிரிவினை செய்து அவரவர்களை தனியா நாம வந்து தனிமைப்படுத்திட்டோம்னா சிரமம் இருக்காது. ஒன்னாகவே இருக்கும்போது பலவிதமான இடர்வுகள் உண்டாகும். அப்போ அதை உடனடியாக தீர்க்கணும். ஒரு அறுவை சிகிச்சை செய்ய சொல்றாங்க, அதை நாம உடனடியாக செய்யணும். அப்போ அதை செய்யாம விட்டுட்டோம்னா அதன் மூலமாக உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் பாதிப்புக்கு உண்டாக்கக்கூடிய நிலை வந்துடும். இதை உணர்ந்து நாம் வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்.